ஆண்டவரே அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை யாவையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த கால வேளையிலே கூட அப்பா, இந்த பிள்ளைகள் பார்க்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மகிமையினாலே நடத்துவீராக. ஆமென். இது ஒரு விசேஷமான பிரேயருங்க. ஏனென்றால் விசேஷம். ஆமென். கர்த்தர் விசேஷமா இந்த நாளை தந்துதார். ஏனென்றால் இது உணர்த்தி கொண்டே இருந்தார், ஒவ்வொரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணு என்று. இந்த ஆன்லைன்ல பார்க்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுக்காக நான் பிரயாசப்பட்டு ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் விடுதலை கொடுப்பார் என்று விசுவாசம் நான் ஜெபிக்க போகிறேன். வியாதிஸ்க்காக ஜெபம் பண்ண போறோம். குடும்பம் பிரிஞ்சு இருக்கிற நிலைமையில கணவன் மனைவியா பிரிஞ்சு இருக்கிறவர்கள் அப்பா டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்திருப்பார்கள். அதெல்லாம் ஆண்டவர் முறியடிக்க குடும்பம் பிரிஞ்ச குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். பிள்ளை இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். வியாதிஸ்களுக்காக ஆண்டவரே அப்பா, அந்த கேன்சர் நோயினால ஆண்டவரே, சுகர் நோயினால அப்பா, ஆண்டவரே நரம்பு தளர்ச்சினால அப்பா, ஆண்டவரே வியாதி ஒரு சரீர போராட்டத்தோடு இருக்கிற விடுதலை ஜெபத்துக்கு நீங்கள் பார்க்கிறவங்க யாவை விடுதலை கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விடுதலை கொடுக்க போறார். நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூட அப்பா ஆண்டவரே, இந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே அப்பா, இது வந்து ஆண்டவரே அமர்ந்து காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். உச்சந்தலையில உள்ளங்கால் வரைக்கும் உங்க ரத்தம் பாயட்டும், உங்க ரத்தம் பாயட்டும் ஆண்டவரே. ஓ, thank you Jesus, thank you Jesus. அக்னியினால் அபிஷேகத்தினால் வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற என் தேவனாகிய கர்த்தாவே அப்பா, அவர்களை ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே, ஆண்டவரே குடும்ப சூழ்நிலைக்காக ஆண்டவரே, கணவன் மனைவியாய் ஆண்டவரே பிரிந்து நிலைமையில் இருக்கிறார்கள் அப்பா. பிரிந்த நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினால் கடவுள் ஆண்டவரே, ஆண்டவர் சொன்னார், நான் இணைத்து வைத்தது பிரிப்பன் எவனோ என்று. ஆமென். கர்த்தருடைய கிருபையினாலே குடும்பம் பிரிந்த குடும்பத்தை இயேசுவின் நாமத்தினாலே சேர்க்கும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுடைய மனதை அப்பா குற்றங்கள் குறைவுகளை மறந்து கழுவி சுத்திகரித்து அவர்களுக்குள்ள சமாதானம் வரும்படியா செபிக்கிறேன். அது போல வியாதியோடு காத்திருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, ஓ அக்னி அபிஷேகம் அவர் மேல் விழட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் எல்லா கட்டுகளும் அவுக்கிறேன். ஓ பக்கத்தன்னா ஊ சந்தரபா ஆவியான தகப்பனே, அவர்கள் விடுதலை கொடுக்கும்படியாய், விடுதலை கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. கை கால் வலிகள், மூளை ஆண்டவரே, மூளையில பிரச்சனைகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே, சரீரத்துல போராட்டங்கள் ஆண்டவரே அப்பா, வயிற்று பகுதியில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கால் பகுதியில் வல்லமை இறங்கட்டும். எல்லா சுக நோய்களும் முற்று விடுதலை கொடுக்கும்படியாய் தேவ கிருபை தாங்கும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. நீர் அற்புதங்களை செய்து வழி நடத்துங்க.
ஆசீர்வதிங்க, மகிமைப்படுத்துங்க. உம்முடைய வல்லமையினால் அபிஷேகத்தை தாங்கும்படியா செபிக்கிறேன் அப்பா. ஓ, thank you Jesus. விடுதலை தேவனாகிய கர்த்தர் அவர்களை விடுவிக்கும்படியா செபிக்கிற. எல்லா கட்டு அவுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இந்த கால வேளையில கூட அப்பா, இதை கேட்கும் போது அவர் வல்லமை தாங்கட்டும். உம்முடைய கிருபை தந்து ஆசீர்வதிங்கப்பா. நீரே பெரிய காரியம் நடத்தும் ஆண்டவரே. அது போல அந்த சக்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்கிற, சுகர் பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை இயேசுவின் நாம தழும்புகளாலே குணமானீர் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகம் அளிக்கும்படியா செபிக்கிறேன் அப்பா. கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தினாலே, ஓ தக்கதபா சந்ததபா, ஆவியான தகப்பன் நீர் விடுதலை கொடுக்கும்படியா செபிக்கிறேன் அப்பா. உம் நாம மகிமைப்படுத்தும்.